நம்ம எல்லாருக்குமே மகாராணி எலிசபெத்தை பத்தி தெரியும். அந்த இடத்துக்கு வந்திருக்க வேண்டிய அந்த குடும்பத்தை சேர்ந்த ஒரு இளவரசி தான் வந்து பார்த்தீங்கன்னா டயானா அப்படிங்கிறவங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா 1977ல தன்னோட 36வது வயதுல ஒரு விபத்துல மர்மமான முறையில இறந்து போயிருக்கிறாங்க அப்படிங்கிறது எத்தனை பேருக்குங்க தெரியும்? அது மட்டும் இல்ல, அவங்களுடைய வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய திருப்பு முனைகளும் நிறைய சுவாரஸ்யங்களும் அமைஞ்சதாக தான் இருந்திருக்குது. உதாரணத்துக்கு என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, அவங்க அந்த குடும்பத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இளவரசியாக தான் கொடுக்குறாங்க. இளவரசினா நேர்மறையான ஒரு இளவரசி கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஃபேமிலி, நம்ம சர்க்கிளே கூட எடுத்துக்கோங்க. வீட்டில் ஒரு பெரிய குடும்பம்னா அந்த பெரிய குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பிறந்த பசங்க மட்டும்தான் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அவங்களுடைய பங்காளி வகையில் உடம்பங்காளி, ஒன்று விட்ட பங்காளின்னு இருக்கிறவங்கள வந்து அவ்வளோக்கா நிறைய பேருக்கு தெரியாது. ஓகேங்களா? அதே மாதிரி தான் இவங்க வந்து அந்த குடும்ப மகாராஜா குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா டயானாங்கிறவங்க, எலிசபெத் ஃபேமிலியாக தான். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அந்த மாதிரி பிறந்து வளர்ந்து வாழ்ந்துட்டு இருந்தாலுமே அவங்க எளிமையான வாழ்க்கையே எப்பவுமே விரும்பிட்டு இருந்தாங்க. எளிமையான வாழ்க்கையில ரொம்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா சகஜமாக மக்கள்கிட்ட பழகக்கூடிய ஒரு நபர் தான். ஆனால் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இளவரசர் மகாராஜா குடும்பத்தில் பிறந்தாங்கன்னா நிறைய பேர் கூட பழகிறதுக்கு யோசிப்பாங்க. ஒரு சிலர் தொட்டு பேசுறதுக்கு கூட யோசிப்பாங்க. அவங்க நம்ம பக்கத்தில் விடவே மாட்டாங்க. அந்த அளவுக்குலாம் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த டயானா அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தாலுமே அனைவருக்குமே ஒரு மதிப்பு கொடுத்து தான் வாழ்ந்துருக்கிறாங்க. அவங்க வளர்ந்து வந்துட்டு இருந்த காலகட்டத்தில் அவங்களுடைய 19வது வயசு வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்கூல் போயிட்டு வந்து அவங்களுடைய காலேஜ் போயிட்டு வந்து அவங்களோட லீவ் டைம்ல என்ன பண்ணுவாங்கன்னா பார்ட் டைம் ஒர்க் போவாங்களாம். அப்போ அது வரைக்குமே அந்த ஏரியாவில் இருந்தவங்களாம் என்ன நினைச்சாங்க, இந்த பொண்ணு வந்து சாதாரண ஒரு பொண்ணு தானே, எப்படி சகஜமாக எல்லாரும் பொதுமக்களோட ஒருத்தர் வேலைக்கு வருவாங்களோ அந்த மாதிரி இந்த பொண்ணு பொதுமக்கள் ஒரு பொண்ணுன்னு தான் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவங்களுடைய 19வது வயசு வரைக்கும் தான் அந்த நிலைமை அப்படிங்கிறது இருந்துச்சு. மிகப்பெரிய ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று அப்படிங்கிறது எலிசபெத் மகாராணி தலைமையில் அவங்க குடும்பத்தாளுங்களுக்குள்ளோட நடக்குது. அப்படி நடந்துட்டு இருந்த காலகட்டத்தில் இவங்க போய் அந்த ஃபங்க்ஷனை கலந்துக்கிறாங்க. கலந்துக்கிட்ட உடனே எலிசபெத் ராணியோட மிகப்பெரிய ஒரு மூத்த வாரிசு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பையன் இளவரசன். அந்த இளவரசன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணை பார்த்தோன்னே சார்லஸ் விரும்புறாரு, நம்ம கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு. உடனே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா லவ் ப்ரப்போஸ் பண்றாங்க. அவங்களோட லவ் அப்படிங்கிறத ஓகே அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு செலிபிரிட்டியா அவங்க பார்க்கப்படுகிறாங்க. அந்த நிகழ்வுக்கு அப்புறமேட்டு ஒரு லண்டன் குடும்பத்துக்கே இளவரசி, பட்டத்து இளவரசியா மாற போறாங்க அப்படின்னு சொல்ற தெரிஞ்ச உடனே தான் அதனால வரைக்கும் அவங்க கிட்ட சகஜமா பழகிட்டு இருந்தவங்க எல்லாருமே என்ன பண்றாங்க, இவங்களுக்கு பின்னாடி இவ்வளவு பெரிய ஒரு வரவேற்புங்கிறது இருக்குதா, இவங்களுக்கு பின்னாடி இவ்வளவு பெரிய பேக்ரவுண்ட் இருக்குதா, இதை வச்சுக்கிட்டு தான் இவங்க நம்ம கிட்ட எதுவுமே தெரியாத மாதிரி ரொம்ப எளிமையான முறையில ரொம்ப சகஜமா பழகிட்டு இருந்தாங்களா, இவங்களுக்கு பின்னாடி இப்படி ஒரு பேக்ரவுண்ட் இருக்குன்னு தெரியாம போயிருச்சுன்னு சொல்லி நிறைய பேர் அதுக்கப்புறமேட்டு தான் நினைச்சாங்க. அப்படி அந்த குடும்பத்துல அவங்க கல்யாணம் பண்ணிட்டு போன வாட்டி கூட வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப எளிமையை தான் விரும்பினாங்க. பொதுவா வந்து மகாராஜா குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்குன்னு சொல்லி ஒரு ட்ரெஸ் கோடு இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனா இவங்க அதெல்லாம் எதையுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய அளவுல வந்து அவங்க எதுவுமே எடுத்து கிடையாது.
Incoming voice call from Paytiru Furniture.
ரொம்பவுமே ஒரு எளிமையான முறையில தான் வாழ்ந்தாங்க.
Incoming voice call from Paytiru Furniture.
ஆனா அவங்க வாழ்க்கையே புரட்டி போன விஷயம் அப்படிங்கிறது நிறைய இருக்குதுங்க. அது வந்து பாத்தீங்கன்னா யாருமே எதிர்பார்க்காத விதத்துல நிறைய திருப்பங்கள் அப்படிங்கிறது நடந்துருச்சு.
Incoming voice call from Paytiru Furniture.
அது வந்து பார்ட் 2 வீடியோல சொல்றேங்க.